ஓம் விநாயகனை போற்றி ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி ஓம் அருகனில் மகிழ்பவனை போற்றி ஓம் அச்சம் தவிர்ப்பவனை போற்றி ஓம் ஆணை முகத்தானை போற்றி ஓம் ஆறுமுகன் சகோதரனை போற்றி ஓம் ஆதி மூலனே போற்றி ஓம் ஆனந்த வடிவினனை போற்றி ஓம் இமவான் சந்ததியே போற்றி ஓம் இடரை கலைபவனை போற்றி ஓம் ஈசன் தலைமகனை போற்றி ஓம் ஈகை நெஞ்சினை போற்றி ஓம் உண்மை பரம்பொருளைப் போற்றி ஓம் உலகத்தின் தலைவனை போற்றி ஓம் ஊர்தோறும் உறைபவனே போற்றி ஓம் உள்வினை தீர்ப்பவனே போற்றி ஓம் எளியோர் களியனே போற்றி ஓம் என்னுயிர் தந்தையே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி ஓம் எற்கும்பூ சூடுபவனே போற்றி ஓம் ஏழை பங்காளனே போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி ஓம் ஐந்தழுத்தான் மகனே போற்றி ஓம் ஒப்பில்லா ஒருவனே போற்றி ஓம் ஒளிமயமானவனே போற்றி ஓம் மூங்கார பொருளை போற்றி ஓம் அவ்வைக்கு அருளினாய் போற்றி ஓம் கருணாமூர்த்தியே போற்றி ஓம் கரத்தில் மகிழ்பவனே போற்றி ஓம் கணநாதனே போற்றி ஓம் கணேசமூர்த்தியே போற்றி ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி ஓம் கலியுக தெய்வமே போற்றி ஓம் கற்பக விநாயகனே போற்றி ஓம் கந்தனுக்கு அண்ணனே போற்றி ஓம் கருடை கடலே போற்றி ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றி ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி ஓம் குணத்தில் குன்றே போற்றி ஓம் குரு குற்றம் பொறுத்தாய் போற்றி ஓம் கூத்தன் பில்லாய் போற்றி ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி ஓம் கோவிந்தன் மருமகனை போற்றி ஓம் சடுதியில் அருள்வாய் போற்றி ஓம் சங்கடஹரனே போற்றி ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி ஓம் சிறிய கண்ணினாய் போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் ஸ்ருதியின் கருத்தே போற்றி ஓம் சுந்திர வடிவினாய் போற்றி ஓம் ஞானம் காப்பவனே போற்றி ஓம் ஞானம் முதல்வனே போற்றி ஓம் தந்தம் உடைந்தவனே போற்றி ஓம் தந்தம் ஏந்தினாய் போற்றி ஓம் தும்பிக்கை முகனே போற்றி ஓம் தீர்ப்பவனே போற்றி ஓம் தெய்வக் குழந்தாய் போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தொந்தி விநாயகனே போற்றி ஓம் தொப்பை யப்பனே போற்றி ஓம் தோன்ற துணையே போற்றி ஓம் நம்பினாரை காப்பாய் போற்றி ஓம் நான்மரை காவலனே போற்றி ஓம் நீதிநெறி மிக்கவனே போற்றி ஓம் நேர்கரை அமர்ந்தாய் போற்றி ஓம் பழத்தை வென்றாய் போற்றி ஓம் பக்தரை காப்பாய் போற்றி பரிபூரணமாய் போச்சு ஓம் பாரதம் எழுதினாய் போச்சு ஓம் பிரணவ பொருளாய் போச்சு ஓம் பிள்ளை கடவுளே போச்சு ஓம் பிரம்மச்சாரியே போச்சு ஓம் அப்பனே போச்சு ஓம் பிறவி பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் பிள்ளை மனத்தானே போற்றி ஓம் புண்ணிய மூர்த்தியே போற்றி ஓம் பெரிய கடவுளே போற்றி ஓம் பேரொருள் மிக்கவனே போற்றி ஓம் வேதம் தவிர்ப்பவனே போற்றி ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி ஓம் மகிமை நிறந்தவனே போற்றி ஓம் மகா கணபதியே போற்றி ஓம் முதல் பூஜை ஏற்பவனே போற்றி ஓம் முழு முதல் கடவுளே போற்றி ஓம் முக்கன் மகனே போற்றி ஓம் முக்காலம் உணர்ந்தாய் போற்றி ஓம் மூஞ்சூர் மகனே போற்றி ஓம் மெய்யான தெய்வமே போற்றி ஓம் மேன்மை மிக்கவனே போற்றி ஓம் வல்லவ கணபதியே போற்றி ஓம் வரசித்த விநாயகனே போற்றி ஓம் வாழ்வு தரும் வள்ளலே போற்றி ஓம் மாணவர் தலைவனே போற்றி ஓம் விக்னேஸ்வரனே போற்றி ஓம் விக்ன விநாயகனே போற்றி ஓம் வியாசருக்கு உதவினாய் போற்றி ஓம் விடலை விடலையாய் ஏற்பாய் போச்சு ஓம் வீதியில் உறைவாய் போச்சு ஓம் வெள்ளை மனத்தானே போற்றி ஓம் அழி வெற்றி அழிப்பாய் போச்சு ஓம் வேளவ முகத்தனே போச்சு ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி போச்சு போற்றி